யாரெல்லாம் அவருடைய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டாங்களோ அன்னைக்கு இயேசு நிறைய இடத்துல போய் பிரசங்கித்தார். நான் அங்க போய் பிரசங்கிக்கணும், இங்க போய் பிரசங்கிக்கணும்னு சொல்லி கிராம கிராமமா போய் பிரசங்கித்தார், பட்டணம் பட்டணமா போய் பிரசங்கித்தார் இல்லையா? அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்தவர்கள் எல்லாமே அந்த ஒளியிலே நடந்தார்கள். இது வரைக்கும் அவங்க இருள்ல இருந்தாங்க. இருள்ல இருந்தா நமக்கு எந்த வழியில போறது, கீழே என்ன இருக்குதுன்னே நமக்கு தெரியாது இல்லையா? இருள்ல இருந்தா நம்ம ஏற்கனவே பழக்கப்பட்ட வழியா இருந்தாலுமே சில தடங்கள் அந்த இடத்துல இருந்ததுன்னா நமக்கு எப்படி தெரியும்? தெரியாது. இருள்ல இருந்தா அதை இடிச்சிடுவோம், கீழே விழவோ நமக்கு நிறைய சாத்தியங்கள் இருக்குது. ஆனா ஒளியில நடந்தோம்னா, அந்த இடத்துல இருள் இல்லாம ஒளி இருந்ததுன்னா நம்ம அந்த கீழே தடைகள் இருந்தா கூட அதை ஈஸியா தாண்டி போக நம்மளால முடியும். அப்போ அந்த ஒளி உங்களுக்குள்ள இருந்ததுன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சம் நமக்குள்ள இருந்ததுன்னு சொன்னா, நீங்கள் இடறல் அடையாமல் உங்க வாழ்க்கையில இடறல் அடையாமல் நடப்பதற்கு அது ஏதுவா இருக்கும். உங்களுக்கு முன்னாடி என்ன இடறல் இருந்தாலும் அதை தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். வெளிச்சம் முன்னாடி இருந்தா நமக்கு எப்படி தெரியும்? அந்த இடத்துல ஒரு ஒரு இடறல் இருக்கு, இந்த இடத்த நம்ம தாண்டி போனோம்னு நமக்கு தெரியுமா இல்லையா? அது போல இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை, அந்த ஒளி உங்களுக்குள்ள போச்சுன்னா நீங்க நடக்கிற பாதையில, உங்க வாழ்க்கை பாதையில நடக்கிற பாதையிலன்னா சும்மா வெளியில போகும்போது நடக்கிற பாதையில, உங்களுடைய வாழ்க்கை பாதையில நீங்க போகிற பாதை சரியான வழி பாதை தானா அப்படின்னு அவருடைய வார்த்தை உங்களுக்கு வெளிச்சமா இருந்து காட்டும். இந்த பாதையில போனா நீ கரெக்டா தான் போவ, போப்பா அப்படின்னு சொல்லி போதித்து, நம்மை போதித்து அவர் நடத்துகிறவரா இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு வெளிச்சமா இருக்கிறது. ஒரு இடரல் இருந்தா கூட இந்த இடத்துல பிரச்சனை இருக்கு, நீ போகாத, நீ விலகி போ, தாண்டி போ, இந்த மாதிரி போ அப்படின்னு சொல்லி அவருடைய வார்த்தை நம்மள வழி நடத்தக்கூடிய வார்த்தையா இருக்கிறது. அப்போ அவருடைய வார்த்தை, அவர் எப்படி இருக்கிறார்? தேவனுடைய மகிமையின் பிரகாசமா இருக்கிறார். அவருடைய பிரகாசம் நம்மளுடைய வாழ்க்கையில பிரகாசிக்கிறது. தேவனுடைய மகிமை நம்ம கிட்ட எப்படி வருது? இயேசு கிறிஸ்து மூலமா நமக்கு வருகிறது. யோவான் ஒண்ணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. இயேசு கிறிஸ்துடைய மகிமை எப்படிப்பட்டதா இருந்தது? பிதாவுக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசித்தாங்களோ எல்லாரும் தேவனுடைய மகிமையை கண்டார்கள். அந்த மகிமை எப்படி இருக்கிறது? பிதாவை காண்பது போலவே இருக்கிறது. இயேசு ஒரு முறை மலை மேல போறார், மலைக்கு போய் ஜெபிக்கிறதுக்கு போறாரு இல்லையா? அப்போ யோவான், பேதுரு, யாக்கோபு இவங்க மூணு பேரையும் கூட கூட்டிட்டு போறாரு. அப்போ தனித்திருக்கும்படியாய் போறாரு. அந்த இடத்துல அவர் மறுரூபமாகிறார். அந்த மறுரூபம் ஆகும்போது யார் பாக்குறாங்க? பேதுரு, யோவான், யாக்கோபு. அப்போ அவருடைய மகிமை எப்படி இருந்தது? அப்போ அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று அப்படின்னு மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல சொல்லுது.
அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்ததாம். அவருடைய அவருடைய வஸ்திரம் எப்படி இருந்ததாம்? வெளிச்சத்தை போல வெண்மையா இருந்தது. மகிமையாய் தேவனுடைய மகிமை அவர் மேல வந்து அப்படியே இறங்கின இறங்கினபடினால இவங்க மூணு பேரும் பார்க்கும்போது அவருடைய ஒளி அந்த சூரியனுடைய ஒளியை போல அப்படி பிரகாசிக்கிறார். அப்படி இவர்கள் தேவனுடைய மகிமையை இயேசுவின் மூலமாக கண்டார்கள். இந்த பேதுரு எப்படி சொல்றாரு? ரெண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டாம் வசனம் வரை. நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையையும் உங்களுக்கு அறிவித்தோம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையையும் பெற்ற போது அவரோட கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டார்களாம். மகத்துவம்னா சிறப்பு. அவருடைய சிறப்பு என்ன? அவருடைய மகிமை. அந்த ஒளிய ஒளியின் மகிமையை அவர்கள் அந்த இடத்துல பார்த்திருக்கிறாங்க. பிதாவாகிய தேவனுடைய சத்தத்தையும் அந்த இடத்துல கேட்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி அவரை மகிமையினாலும் கனத்தினாலும் அந்த இடத்துல முடிசூட்டுகிறார். மகிமையாய் வந்து அவர் மீது இறங்குகிறார். இத சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்றாரு பேதுரு பத்தொன்பதாம் வசனம், அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருள் ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். நாங்க அவருடைய மகிமையை பார்த்தோம், உண்மைதான். ஆனா இன்னைக்கு நீங்களும் அந்த மகிமையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதை தேடி ஓடாம அதை விட அதிக உறுதியான வசனம், தீர்க்க தரிசன வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி இருக்கிறது? அந்த வசனங்கள் நீங்க இருளில நடந்தாலும் அது உங்களுக்கு வெளிச்சமா இருக்கிறது. நைட்டெல்லாம் வந்து எப்படி இருக்குமா? இருளா இருக்கும். வசனம் என்ன சொல்லுது? பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும். பொழுது விடிந்துனா விடிய காலையில வர வரைக்கும், சூரியன் வர வரைக்கும் எப்படி இருக்கும்? முதல் நாள் ஈவினிங்ல இருந்து அடுத்த நாள் விடிய காலையில வரைக்கும் இருளா இருக்கும். அந்த இருள் சமயத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு விளக்கை ஏத்தி வச்சிருப்போம். நைட்டெல்லாம் நம்ம இருட்டுல ஏத்த போறது கிடையாதுல்ல, ஒரு சின்ன விளக்காவது நம்ம ஏத்தி வச்சிருப்போம். ஏன்னா இருள்ல நமக்கு எதுவுமே தெரியாம இருட்டா இருக்கிறத காட்டிலும் ஒரு வெளிச்சம் அந்த இடத்துல இருந்ததுன்னா அங்க என்ன நடக்குதுன்ற காரியங்கள் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அது போல இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் நீங்கள் இருளுல இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. பொழுது விடிந்து விடிவெள்ளி வர வரைக்கும்னா இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் நீங்க அந்த இருள்ல இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு விளக்கை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு வெளிச்சம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வெளிச்சம் தான் என்ன? பிரகாசிக்கிற வெளிச்சம் என்ன? தேவனுடைய வசனம். அந்த வசனம் அதிக நிச்சயமான, அதிக அதிக உறுதியான வசனம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை வாசித்து அதை கவனித்திருப்பது நலமா இருக்கும். எதை கவனிக்க சொல்றாரு? வசனங்களை கவனிக்க சொல்றாரு. நம்மளை வந்து தேவனை கவனிக்க சொல்லல, மனுஷங்களை கவனிக்க சொல்லல, வசனத்தை கவனிக்கணும். தேவனை கவனிக்க சொல்லலைன்னா தேவனுடைய பிரத்யட்சமா நம்மளுக்கு வந்து தேவன் காட்சி கொடுப்பாரு. பேதுருக்கும் யாக்கோபு யாக்கோபுக்கும் யோவானுக்கும் காட்சி கொடுத்தது போல நமக்கும் காட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த காட்சியை நோக்கி நீங்க பார்த்து கொண்டிராமல் நீங்க வசனத்துல கவனமா இருந்து வசனத்தை நோக்கி பார்க்கிறது உங்களுக்கு நலமா இருக்கும். அதிலிருந்து தேவனுடைய ஒளி உங்கள் இருதயங்கள்ல பிரகாசிக்கும் அப்படின்றத போல சொல்றாரு. பிரகாசிக்கிற விளக்கை போல இருக்கிறது. எது? நம்ம தேவனுடைய வசனம் நம்ம இருதயங்களிலே பிரகாசிக்கிற விளக்கை போல இருக்கிறது. அந்த பிரகாசம் இருக்கும் போது நம்ம எப்படி இருப்போம்? ஒளியை போல இருப்போம். நம்ம மட்டும் வெளிச்சம் கொடுக்காம நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாய் நாம இருப்போம். வசனத்தை கவனித்திருப்பது நலமாய் இருக்கும்னு இயேசு கிறிஸ்துவின் மகிமையை கண்ட பேதுரு சொல்றாரு. நாங்க பார்த்தோம், ஆனா நீங்க இன்னைக்கு அதை பார்க்கணும்னு விருப்பப்படாம வசனத்தை கவனித்திருந்தீர்களானால் அவர் வர வரைக்கும் நீங்கள் இருளிலே நடவாமல் வெளிச்சத்திலே நடக்கிறவர்களா இருப்பீர்கள். இதே இயேசு கிறிஸ்து யோவான் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல என்ன சொல்றாரு? இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகிற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். எல்லாருமே சொல்றது ஒரே காரியம் என்ன? இயேசு கிறிஸ்துவை நம்ம பின்பற்றினால், அந்த வசனத்தை நம்ம கை கொண்டு நடந்தால் நாம ஜீவ ஒளியை அடைந்திருப்போம். நாம இருளிலே நடக்கிறவர்களா இராமல் ஜீவ ஒளியை அடைந்தவர்களா இருப்போம். இருளிலே நடக்கிறவர்கள் முன்னாடி என்ன இருக்கு, யார் வரா, யார் போறா, நம்ம கீழே விழுவோமா, இல்ல எதிர்க்க ஒரு மிருகம் வருதா, இல்ல நம்ம அஹ் சர்ப்பம் ஏதாவது வருதா நம்மளை கடிக்கிறதுக்குன்ட்டு எதுவுமே தெரியாம நடந்து போவான். ஆனா வெளிச்சத்துல நடக்கிறவனுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு நல்லா தெரியும், பின்னாடி என்ன இருக்குன்னு நல்லா தெரியும், நல்ல பார்வை இருக்கும். நம்ம முன்னோக்கி போறதுக்கு அந்த வெளிச்சம் உதவியா இருக்கும். தடை இல்லாமல் நடந்து போவதற்கு அந்த வெளிச்சம் உதவியா இருக்கும். அது போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த தடையும் இல்லாமல் பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல இருந்து எப்படி விடுதலையாகி முன்னேறி செல்ல வேண்டும் என்று இந்த இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையாகிய வெளிச்சம் நம்மளுடைய வாழ்க்கையை வெளிச்சமாய் மாற்றும். அவரை பின்பற்றணும்னா அவருடைய வார்த்தையை ஃபர்ஸ்ட் படிக்கணும், வாசிக்கணும், தியானிக்கணும், இந்த வார்த்தையை பின்பற்றணும். இயேசு நேர்ல வந்துதான் பேசுவாரு, அவர் என்கிட்ட நேர்ல பேசுவாரு, அவர் எந்த எனக்கு தரிசனத்துல பேசுவாரு அப்படின்றதெல்லாம் இருக்கலாம். ஆனாலும் நம்ம எதை ரொம்ப நிச்சயமா நம்பணும், அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனங்கள் நமக்கு இருக்கிறது. அந்த வசனத்தை நம்ம நோக்கி பார்க்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில ஒளி வரும் இல்லையா? இயேசு கிறிஸ்து நேர்ல வந்து பேசினாதான் என் வாழ்க்கையில ஒளி வரும்னு இல்ல. நீங்க வாஞ்சையா அந்த பைபிளை எடுத்து வாசிக்கும் போது ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். அப்போ உங்க வாழ்க்கையில ஒளி வரும். அதுக்குதான் அவருடைய வார்த்தைகள் வேதத்துல எழுதப்பட்டு நமக்கு வேத அந்த கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யூதர்கள் கையில எல்லா கையிலயும் வேதம் இருக்காது. பிரதான ஆசாரியர்கள், வேத பாரகர்கள் அவங்கதான் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு எல்லார்கிட்டயும் ஒவ்வொருத்தரும் நம்ம வேதத்தை கையில வச்சிருக்கிறோம். அப்போ நம்ம எவ்வளவு பாக்கியவான்களா இருக்கிறோம் இல்லையா? நம்ம இதை எல்லாத்தையும் வாசித்து அறிந்து கொள்றது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி வாழணும்னு இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். சும்மா நானும் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் சர்ச்சுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமா இருக்காம நம்ம விசேஷித்தவர்களா இருக்கிறோம். எப்படி நம்ம விசேஷித்தவர்களா ஆக முடியும்? இந்த வசனமாகிய வெளிச்சம் நமக்குள்ள போகும்போதுதான் நம்மளுடைய வாழ்க்கை மாறும். நம்மளுடைய வாழ்க்கை மாறும்போது நம்ம எப்படி இருப்போம்? மலையின் மேல வைக்கப்பட்ட விளக்க போல இருக்கும். மலையின் மேல வைக்கப்பட்ட விளக்கு சுத்தி இருக்கிற எல்லா இடத்துக்கும் வெளிச்சம் தரும் இல்லையா? அது போல நம்ம வெளிச்சம் மற்றவர்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் தரக்கூடியவர்களா இருக்கிறோம். நம்மள உலகிற்கு வெளிச்சமாய் அவர் ஒளியாய் அவர் வைத்திருக்கிறார். அவர் மட்டும் ஒளியா இல்ல, நம்மளையும் ஒளியாதான் வச்சிருக்கிறாரு. நம்ம இன்னைக்கு இயேசு எப்படி தேவனுடைய மகிமையின் பிரகாசமாய் இந்த பூமியில வாழ்ந்தாரோ நாமளும் அதை பற்றி கொண்டு இயேசு கிறிஸ்துவனுடைய ஒளியை நம்ம பிரகாசிக்கிறவர்களா இந்த பூமியில வாழ வேண்டும். நான் மட்டும் நல்லா வாழ்ந்தா போதும், நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டு சர்ச்சுக்கு போனா போதும் அப்படின்னு இல்லாம நம்ம மூலமா எத்தனை பேரை நான் வந்து ரட்சிப்புக்குள்ள வழி நடத்துறேன், எத்தனை பேரை அந்த ஒளியின் இடத்திற்கு நான் வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி நாமளே நாம சிந்தித்து பார்க்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஒளியில நடக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும், மற்றவர்களை ஒளியில நடத்த முடியும். நாமளே இருள்ல இருந்தோம்னு சொன்னா நம்மளால மற்றவர்களை வெளிச்சத்துல கொண்டு செல்ல முடியாது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து எப்படி தேவனுடைய மகிமையின் பிரகாசமா இருந்தாரோ அதே போல நாமளும் இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரகாசமா இருந்து இந்த பூமியில அநேகரை பிரகாசமுள்ள வாழ்க்கையில கொண்டு செல்லுவோம் என்று நீங்கள் தீர்மானியுங்கள். இன்றைக்கு தீர்மானிப்பீங்களா? நிச்சயமா அதை உங்களால செய்து முடிக்க முடியும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் நல்லவர்.